அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வங்கதேசத்தை சார்ந்த பெண்மணி தஸ்லிமா நஸ்ரீன் என்று சொல்லக்கூடிய பெண் எழுத்தாளர் சீர்திருத்தமான கருத்துக்களை சொல்லுகிறோம் என்ற பெயரிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலிலிருந்து இஸ்லாமிய மார்க்கத்தை அதனுடைய சட்டத்திட்டங்களை சரியாக படிக்காமல் ஏனோதானோ என்ற கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு தவறான பிரச்சாரத்தை செய்து வருகிறார். இந்த சீர்திருத்த பெண்மணி என்று சொல்லக்கூடிய கேடுகட்ட இந்த பெண்மணி இஸ்லாமிய மார்க்கம் குறித்து அதனுடைய சட்டத்திட்டங்கள் குறித்து இரண்டு புதிய கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். ஒரு கருத்து என்னன்னு சொன்னா, இஸ்லாமியர்கள் தொழக்கூடிய தொழுகையான ஐந்து வேளை தொழுகையை ஒரு வேளை தொழுகையாக ஆக்க வேண்டும். அதே போல இஸ்லாமியர்களுடைய தொழுகையினுடைய வணக்க வழிபாடுகளை பொது இடங்களில் அவர்கள் தொழக்கூடாது அப்படிங்கிற இரண்டு கருத்துக்களை அவர் சமீபத்திலே தன்னுடைய அந்த முகநூலில் பதிவிட்டிருக்கிறார். அவர் பதிவிட்ட அந்த கருத்துக்களை அவருக்கு வக்காலத்து வாங்கக்கூடிய பாஜக, பிஜேபி போன்ற அதனுடைய கருத்துக்களை உள்வாங்கி பரப்பக்கூடிய கேடுகட்ட செயல்களை நாம் பார்க்கிறோம். முதலிலே இந்த தஸ்லிமா நஸ்ரீன் என்று சொல்லக்கூடிய இந்த பெண் எழுத்தாளர், இவர் எவ்வளவு ஒரு கேடுகட்ட மோசமான ஒரு எழுத்தாளர் என்பதை உலகில் இருக்கக்கூடிய அனைவரும் நன்கு அறிவார்கள். சீர்திருத்தமான ஒரு கருத்தை சொல்லுகிறோம் என்ற பெயரிலே ரொம்ப விரும்பத்தகாத, யாரும் விரும்பாத, ஒழுக்கமுள்ள ஒரு ஆணும் ஒழுக்கமுள்ள ஒரு பெண்ணும் விரும்பாத ஒரு கருத்தை இந்த தஸ்லிமா நஸ்ரீன் என்று சொல்லக்கூடியவர் ஆரம்ப காலங்களிலே இதை சொன்னார். அதாவது ஒரு பெண்மணி என்பவருக்கு ஒரு சுதந்திரம் வேண்டும், அந்த சுதந்திரத்திற்கு நான் வந்து கருத்துகள் சொல்ல இருக்கிறேன் அப்படிங்கிற பெயரில் கர்ப்பப்பை சுதந்திரம் வேண்டும் என்று சொன்னார். அதாவது ஒரு பெண்மணியினுடைய கர்ப்பப்பையில் எந்த அந்நிய ஆடவருடைய விந்து துளிகளும் அங்கே இடம்பெறலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தை, கர்ப்பப்பை சுதந்திரம், யாருடைய விந்து துளிகளும் அவருடைய கர்ப்பப்பையில் இருந்து அதன் மூலமாக அவர்கள் குழந்தை பெற்றுக் கொள்ளலாம் என்பது போன்ற ஒரு பெரிய சீர்திருத்த புரட்சி தரமான ஒரு கருத்தை உலகத்திற்கு சொல்லுவது போல சொல்லி ஒரு கேவலமான ஒரு செயலில் ஈடுபட்டவர் தான் இந்த தஸ்லிமா நஸ்ரீன் என்று சொல்லக்கூடிய பெண்மணி.
அப்புறம் இவரு வங்க தேசத்தினுடைய நாட்டை விட்டு விரட்டடிக்கப்பட்டு சுவீடனுடைய பிரதிநிதி அங்க இருக்கக்கூடிய குடியுரிமையை பெற்று அப்புறம் ஊர் ஊராக திரிஞ்சு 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 கடைசியில் இந்தியாவில் அடைக்கலத்தை பெற்றார். இந்தியாவில் அடைக்கலத்தை பெற்ற இவர் இந்தியாவினுடைய அந்த பாஜக அரசு இஸ்லாமிய பெயரை கொண்ட பெயர் தாங்கியாக இருக்கக்கூடிய இந்த தஸ்லிமா நஸ்ரீன் என்று சொல்லக்கூடியவர் இஸ்லாமிய பெயர் தாங்கியாக இருப்பதனால் அது பாஜகவினுடைய அரசுக்கு ரொம்ப வசதியாக சென்று விட்டது. இவர் எந்த கருத்தை சொன்னாலும் அது இஸ்லாத்துக்கு இழிவானது, முஸ்லிம்களை கேவலப்படுத்துவதற்கு வசதியான என்பதற்காக வெவ்வேறு நாடுகள் அடைக்கலம் கொடுப்பதற்கு தயங்கிய போதும் இவருக்கு இந்தியாவில் இந்த பாஜக அரசு அடைக்கலம் கொடுத்து ஒரு வருஷ காலம் அவருடைய விசாவை கூட என்ன செஞ்சிருந்தது, நீட்டித்திருந்ததை நாம பார்க்கிறோம். முதல்ல இந்த தஸ்லிமா நஸ்ரீன் என்று சொல்லக்கூடிய பெண்மணி அவங்களுடைய அந்த அந்த தோற்றத்தையே நீங்க பார்க்கலாம். அந்த பெண்மணியுடைய தோற்றத்தையே பார்த்தா ஒரு இஸ்லாமிய சிந்தனை உள்ள, ஒழுக்கம் உள்ள, quran ஐ படித்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழி போதனைகளை கற்று அதன்படி வாழ்க்கையை நடத்தக்கூடிய ஒரு பெண்மணி போன்று நீங்கள் பார்த்தால் கண்டிப்பா நீங்க இல்லைன்னு நீங்க சொல்லிடலாம். அவளுடைய போட்டோவே நீங்க பாருங்க, அந்த ஒரு ஆணும் பெண்ணும் கலந்தாற் போல அப்படி எப்படி இருப்பாளோ அது மாதிரி இவளுடைய போட்டோவை நீங்கள் பார்க்கலாம். இது எதுக்கு நம்ம சொல்ல வர்றோம் சொன்னா, தனிப்பட்ட முறையில் இவள் இந்த பெண்மணி, இந்த தஸ்லிமா நஸ்ரீன் என்று சொல்லக்கூடிய இந்த பெண்மணி இவளுடைய கர்ப்பப்பையில் வேறு ஆண்களுடைய விந்து துளிகளை செலுத்தினால் அது அவளுடைய சுதந்திரம் என்று நம்ம சொல்லிடலாம். ஆனா எல்லா பெண்களுக்கும் இந்த உரிமை வேண்டும் என்று சொல்லி சீர்திருத்த கருத்துக்களை சொல்லுகிறேன் என்ற பெயரிலே, தன்னை ஒரு பெரிய எழுத்தாளர் என்ற பெயரிலே இவள் தன்னை உலகத்திற்கு அறிமுகம் செய்ததோடு இல்லாமல் இவளுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடியது யாரு? இந்த பிஜேபி அரசுகள், இந்த சங் பரிவார கும்பல்கள் தான் முட்டு கொடுக்கக்கூடிய வேலைகளை செய்கிறார்கள். எதற்காக முட்டு கொடுக்கிறார்கள்? இஸ்லாம் குறித்து இவள் ஏதேனும் புரட்சிகரத்தரமான கருத்துக்களை சொல்லுகிறோம் என்ற பெயரிலே அறிவுக்கு முரணான முட்டாள்தனமான கருத்துக்களை சொல்வதனால் இவளுக்கு இங்கே அடைக்கலம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே இவள் அந்த அடைக்கலத்தை பெற்றதோடு இல்லாமல் மறுபடியும் ஒரு சீர்திருத்தமான புரட்சிகரமான ரொம்ப அறிவுபூர்வமான கருத்தை சொல்லுகிறோம் என்ற பெயரிலே இரண்டு விதமான கருத்தை இவள் பதிவு செய்திருக்கிறாள். ஒரு கருத்து என்ன பதிவு செஞ்சிருக்கிறார்? தொழுகை என்பது ஐந்து வேளை தொழுகை என்பதை ஒரு வேளை தொழுகையாக ஆக்க வேண்டும் இப்படின்னு இந்த பெண்மணி சொல்லுகிறார். அப்ப ஐந்து வேளை தொழுகையை ஒரு வேளை தொழுகையாக ஆக்க வேண்டும் என்று சொல்லதா இருந்தா முதல்ல ஒரு அடிப்படை இருக்கிறது. முதல்ல நீ வந்து அஞ்சு வேளை தொழக்கூடிய ஆளா? அஞ்சு வேளை நீ தொழுகிறியா? தொழுதுக்கான எந்த சாயலாவது தெரிகிறதா? நல்ல சிந்தித்து பார்க்க வேண்டும். எந்த மாற்று கருத்து கொள்கை உடையவர்கள் யாராக இருந்தாலும் அந்த கொள்கையை நேசிப்பார்கள். அவங்கவுங்க கொள்கை யாரா யார் எந்த கொள்கையில் இருக்கிறார்களோ அவர்கள் அந்த மத நூலை படிப்பார்கள், பின்பற்றுவார்கள், நேசிப்பார்கள், அதன்படி தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வார்கள். இந்த தஸ்லிமா நஸ்ரீன் என்று சொல்லக்கூடிய இந்த பெண்மணி, இவள் முதல்ல ஐந்து வேளை தொழக்கூடிய பெண்மணியா இவர் இவர் அப்படி நீங்க பார்ப்பதாக இருந்தால் அவருடைய அடையாளமே சொல்லிரும், இவருக்கும் தொழுகைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, தொழுகை என்பது அது நம்மை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது. அதாவது உங்களுடைய வீடுகளுக்கு அருகிலே அருகில் ஒரு ஆறு ஒன்று ஓடுகிறது, அதிலே ஒருவர் ஐந்து முறை குளிக்கிறார், அஞ்சு முறை குளிக்கிறார். அஞ்சு முறை குளிச்சா என்ன ஆவாரு? நல்ல தூய்மை அடைந்து விடுவார். அவருடைய கை கால்கள் சுத்தமாயிரும், அவர் நல்ல ஃப்ரெஷ் ஆயிருவாரு, நல்ல சுத்தம் உள்ள ஒரு ஆளாக மாறி விடுவார். அப்போ நம்மளுடைய வீடுகளுக்கு அருகில் ஒரு ஆறு ஓடும் போது அதிலே குளிக்கக்கூடியவர் எப்படி தூய்மை அடைவாரோ அதே போன்றுதான் தொழுகை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதாவது நம்ம வாழக்கூடிய இந்த உலகத்துல அன்றாடம் பாவங்களை சுமக்கக்கூடிய நிறைய காரியங்கள்ல நம்ம ஈடுபடுகிறோம். பொய் சொல்லுவோம், புறஞ்சொல்லுவோம், உலகத்தின் மீது நிறைய பற்று வரும், ஆபாசமான பார்வைகள் வரும். இது மாதிரி நிறைய அன்றாடம் சந்திக்கக்கூடிய ஏராளமான பாவம் சம்பந்தமான நிறைய நிகழ்வுகளை ஒரு மனிதன் சந்தித்துக் கொண்டே இருக்கிறான். அப்ப அவன் என்ன செய்யணும்? அவன் வந்து தொழுகையை நிறைவேற்றி அதன் மூலமாக அவன் தூய்மை அடையக்கூடியவனாக, சுத்தத்தை பெறக்கூடியவனாக மாறிவிடுகிறான். அப்போ அவன் ஒரு நாளைக்கு ஐந்து வேளை தொழுவான் என்று இருந்தால், ஒரு நாளைக்கு ஐந்து வேளை தொழுவான் என்று இருந்தால் அவன் மன ரீதியாகவும் அவனுடைய செயல்பாடு உலகத்தில் உள்ள தொடர்பு ரீதியாகவும் திரும்ப திரும்ப சுத்தப்படுத்தி சுத்தப்படுத்தப்பட்டு இறைவனுடைய கடவுளுடைய நினைவுகள் சார்ந்த விஷயத்திலே அவன் பரிசுத்தமான ஒரு நிலையை அடைவான். ஐந்து வேளை தொழுகை என்பது அவனை பரிசுத்தமாக அடைய செய்யும் என்பதுதான் நபிகள் நாயகம் கற்றுத்தந்ததனுடைய அர்த்தமாக இருக்கிறது. இப்ப இஸ்லாமியர்களை எடுத்துக்கொண்டால், முஸ்லிம்களை எடுத்துக்கொண்டால், யாரெல்லாம் அஞ்சு வேளை சரியாக தொழுகிறார்களோ, காலையில சுபு தொழுகிறாங்க, அடுத்து மதியம், அடுத்து இரவுக்கு முன்னால இரவு என்று சொல்லி கிட்டத்தட்ட ஐந்து வேளை தொழுகிறார்கள். யாரெல்லாம் இஸ்லாமியர்கள் சரியாக இதை பேணுகிறார்களோ அவர்கள்ட்ட போய் கேட்டு, நீங்க இது உங்களுக்கு கஷ்டமா இருக்குதா, சுமையாக இருக்கிறதா என்று நீங்கள் கேட்பீர்கள் என்று இருந்தால் அவங்க சொல்லிடுவாங்க, இது எனக்கு எந்த சுமையும் இல்லை, மனதுக்கு நிம்மதியாக இருக்கிறது, ஐந்து வேளை தொழுகை என்பது என் வாழ்வில் மிகப்பெரிய ஒரு நன்மையாக இருக்கிறது, முன்னேற்றமாக இருக்கிறது, எனக்கு மிகுந்த பயனளிக்கிறது, சைக்காலஜியாக மன ரீதியாக என்னை இந்த உலகத்தில் வாழ்வதற்கு தயார்படுத்துகிறது என்று ஐந்து வேளை தொழக்கூடியவர் அதை சொல்லுவார். முஸ்லிம் அல்லாத மக்கள் கூட முஸ்லிம் அல்லாத மக்கள் கூட நம்மை பற்றி சொல்லும் போது என்ன சொல்றாங்க? பாய், உங்கள்கிட்ட நீங்க கடவுளை வந்து அஞ்சு வேளை நல்லா தொழுறீங்க, நாணயமா நடக்கிறீங்க, பொய் சொல்ல மாட்டீங்க, இடையில மோசடி பண்ண மாட்டீங்க, தொழுவக்கூடிய நீங்களா பாய் இப்படி பேசுறீங்க, இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. அப்ப வேற்று மத மக்கள் கூட இஸ்லாமிய நம்பிக்கையில் இருக்கக்கூடிய தொழுகையை விரும்பக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். காலையில பள்ளிவாசல்ல அந்த தொழுகைக்காக பாங்கு சொல்லுவோமா இல்லையா? அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் சொல்லி தொழுகைக்கு அழைக்கப்படும். அதை கூட முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் விரும்புவார்கள். என்னன்னு, இந்த மாதிரி தொழுகைக்கு அழைக்கப்படுகிறது, நல்ல செய்திகள் இருக்கிறது என்றெல்லாம் விரும்புறதை நம்ம பார்க்கிறோம். இப்படி இஸ்லாமியர்களும் இஸ்லாமிய அல்லாதவர்களாலும் விரும்பப்படக்கூடிய ஒரு தொழுகையை இந்த அறக்குறையாக இருக்கக்கூடிய தஸ்லிமா நஸ்ரீன் என்று சொல்லக்கூடிய இவர் ஆய்வு செய்கிறோம் என்ற பெயரிலே ஒரு தொழுகையாக ஆக்க வேண்டும். அப்ப நீ தொழுகிறியா, உனக்கு இந்த அதிகாரம் இருக்கிறதா, இப்படி நீ சொல்லலாமா? கடவுளுடைய மார்க்கத்தை இறை தூதர்கள் கூட என்ன செய்ய முடியாது, மாற்ற முடியாது. மனிதனுடைய வாழ்க்கைக்கு எது தேவை எது தேவையில்லை என்பதை சரியாக புரிந்து கொண்டு இறைவனால் கட்டளையிடப்பட்டு நடைமுறைப்படுத்தப்படுவதுதான் இந்த ஐந்து வேளை தொழுகை. அதை யாரும் மாற்றக்கூடிய அதிகாரம் இல்லை, இறை தூதர் கூட மாற்றக்கூடிய அதிகாரம் இல்லை. சரி, இப்ப இந்த ஒரு வேளை தொழுகை கேட்கிறார்ல இந்த தஸ்லிமா நஸ்ரீன் என்று சொல்லக்கூடிய இவர் ஒரு வேளை தொழுகை என்று சொல்லுகிறாரா இல்லையா? இந்த ஒரு வேளை தொழுகை கூட அப்ப நாளைக்கு என்ன சொல்லுவார்? ஒரு காலம் வந்துச்சுன்னா இந்த ஒரு வேளை தொழுகை கூட வேண்டாம். அப்ப எங்க கொண்டு விடுறாங்கன்னு தெரியுதா? பிஜேபியினுடைய விஹெச்பியினுடைய பினாமி என்று நாம் சொன்னதை சரியாக அவர் கொண்டு நிறுத்தும் வகையிலே இஸ்லாம் ஒரு நன்மையான காரியத்தை சொல்லக்கூடிய தொழுகையை தொழுகையே வேண்டாம் என்று சொல்லக்கூடியவர் எப்படி சீர்திருத்தமான கருத்தை உலகத்தில் சொல்லக்கூடியவர் என்று பார்க்கப்படுகிறார். சரியானவர் அவர், சரியான எழுத்தாளரா என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து என்ன என்று சொன்னால், பொது இடங்களில் தொழக்கூடாது, இஸ்லாமியர்கள் பொது இடங்களில் தொழக்கூடாது என்று சொல்லுகிறார். பொது இடங்கள்னா என்ன? இப்ப பள்ளிவாசல் இருக்கிறது, ஐந்து வேளை தொழுகையை பள்ளிவாசலில் தொழுவோம். சில நேரம் இல்லைன்னா வீடுகள்ல தொழுவோம். இது இல்லைன்னா சில நேரம் கடைகள்ல, சில நேரங்கள்ல ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் ஏறுறோம், அந்த இடங்கள்ல ஓரமா நின்று இது மாதிரி ரயில்வே ஸ்டேஷன், இது மாதிரி சில இடங்கள்ல எமர்ஜென்சியாக இருக்கும்போது பொது இடங்களில் தொழக்கூடிய பழக்கம் என்பது இஸ்லாமியர்களிடத்திலே இருக்கிறது. இது ஏன் இருக்குது? ஐந்து வேளை தொழுகையை சரியாக அந்த நேரத்தில் தொழ வேண்டும், நேரம் தவறி தொழுதுறக்கூடாதுங்கிறதுனால தான் இஸ்லாமியர்கள் இதை கடைபிடித்து வருகிறார்கள். இப்ப காலையில சாப்பிடணும்னு வைங்களேன், காலையில சாப்பாடை வந்து நைட்டு சாப்பிட்டோம்னு வைங்க, அது வந்து சரியாகுமா? அந்த நேரத்துல சாப்பிட்டாதான் சரியான சாப்பாடாக இருக்கும். எந்த ஒரு செயலையுமே அந்த நேரத்தில் செய்து பழக வேண்டும். அந்த அடிப்படையில கடவுளால் காலை நேரத்தில் செய்யக்கூடிய வணக்கத்தை, மாலை நேரத்தில் செய்யக்கூடிய வணக்கத்தை, இரவு நேரத்தில் செய்யக்கூடிய வணக்கத்தை அந்தந்த நேரங்களில் செய்து பழகினால் நமக்கு என்ன காரணத்திற்காக அந்த வணக்கம் கடமையாக்கப்பட்டிருக்கிறதோ அது பரிபூர்ணமாக ஒரு நன்மையை நமக்கு தரும் என்ற அடிப்படையில் நேரம் குறிப்பிடப்பட்ட கடமையாக தொழுகை என்பது இருக்கிறது. ஆனால் இந்த தஸ்லிமா நஸ்ரீன் என்று சொல்லக்கூடியவர் இந்த ஒரு கடமையை அந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் பொது இடங்களில் தொழக்கூடிய இஸ்லாமியர்களை தொழக்கூடாது என்று சொல்லுகிறார். அப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, பொது இடம்னா எதுல தொழுகிறாங்க? ட்ரெயின் வந்துட்டு இருக்கும் போது குறுக்க நின்று தொழுதாங்களா? பிளைட் வந்துட்டு இருக்கும் போது அதுக்கு முன்னால் நின்று தொழுதுட்டு இருக்கிறாங்களா? பெரிய பஸ்ஸுகள் வாகனங்கள் போகக்கூடிய சாலையில நடு ரோட்ல நின்று தொழுது கொண்டிருக்கிறார்களா? பொது இடம்னா எதுல நின்று தொழுகிறார்கள்? யாருக்கும் இடைஞ்சல் இல்லாமல் ஒதுக்குப்புறகமாக இருக்கக்கூடிய, அமரக்கூடிய, ஓய்வு எடுக்கக்கூடிய பொதுவான ஒரு இடத்தில் அந்த யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு கடமையை இதை செய்யக்கூடாது என்று இவர் சொல்லுவார் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய ஒரு கெட்ட எண்ணமுடையவராக இந்த தஸ்லிமா நஸ்ரீன் என்று சொல்லக்கூடியவர் இருக்கிறார். சரி, இவர் இப்படி இருக்கிறாருன்னு சொன்னா இந்தியாவில் வாழக்கூடிய கிட்டத்தட்ட இந்தியாவில் இஸ்லாமியர்கள் ஒரு முப்பது கோடிக்கு மேலேயே நம்ம இருக்கிறோம். முப்பது கோடி இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய ஒரு இந்தியாவில் அந்த முப்பது கோடி இஸ்லாமியர்களுடைய மன உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றால் போல் ஆட்சி செய்யணுமா இல்லையா? ஆட்சியாளர்கள் நாங்கள் விரும்பக்கூடிய, நாங்கள் நம்பக்கூடிய ஒரு கடமையை நாங்கள் அழகுபட செய்து கொண்டிருக்கும் போது ஒரே ஒரு பெண்மணி அந்த இஸ்லாத்தினுடைய வணக்க வழிபாடுகளை கொச்சைப்படுத்தி சொல்லுவார் என்று சொன்னால் அவருக்கு நீங்கள் விசா நீட்டிப்பு செய்யலாமா? அவரை இந்தியாவில் நீங்கள் தங்க வைக்கலாமா? அவரை நீங்கள் அடைக்கலம் கொடுக்கலாமா? அவருடைய கருத்துக்களை நீங்கள் மென்மைப்படுத்தலாமா? அவருடைய புத்தகங்களை வெளியிடலாமா? அப்ப முப்பது கோடி இஸ்லாமியர்களுடைய உணர்வு உங்களுக்கு பெருசா தெரியல, அதை காயப்படுத்தக்கூடிய ஒரே ஒரு தஸ்லிமா நஸ்ரீனுடைய உணர்வு உங்களுக்கு பெரிதாக தெரிகிறதா? அப்ப இதையெல்லாம் நாம கவனமாக பார்த்து இந்திய அரசாங்கம் இந்த தஸ்லிமா நஸ்ரீனுடைய கருத்துக்களை தடை செய்ய வேண்டும். அவருக்கு கருத்து சொல்லுகிறோம் என்ற பெயரிலே மற்றவர்களுடைய வணக்கங்களை கேலி செய்யக்கூடிய அந்த உணர்வுகளை தண்டிக்கும் விதமாக அவருக்கு கடுமையான சட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் பொதுவான மக்களுடைய கருத்தாக இருக்கு என கூறி என்னுடைய இன்று ஒரு தகவலுடைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.